கணமொழி கணங்களின் சமன்பாட்டை சரிபார்த்தல் பயிற்சி. Set theory, verify equations of sets exercise. முதல் வினா, first subdivision. N of A is equal to 25, N of B is equal to 40, N of A union B is equal to 50 மற்றும் N of B dash is equal to 25 எனில் N of A intersection B மற்றும் N of U ஆகியவற்றை காண்க. வினாவை புரிதல், மதிப்புகளை குறித்தல், சூத்திரம் எழுதுதல், மதிப்புகளை பிரதியிடுதல், விடை பகர்தல். இப்ப N of A union B is equal to N of A plus N of B minus N of A intersection B அப்படிங்கிறது கூட்டல் சூத்திரம். இந்த சூத்திரத்தை தான் நம்ம பயன்படுத்த போறோம். இப்ப N of A union B 50 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. N of A 25ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. N of B 40ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. தேவையானது N of A intersection B மட்டும்தான். So minus N of A intersection B இடது பக்கம் தள்ளணும்னா மைனஸ்ல இருக்கிறது அங்கிட்டு போகும்போது பிளஸ் ஆகும். லெஃப்ட் சைட்ல இருக்கிற 50ஐ ரைட் சைடு கொண்டு வரும்போது அது மைனஸ் 50 ஆயிரும். N of A intersection B is equal to 25 plus 40 minus 50. So 65 minus 50 15. இதுதான் N of A intersection B. அதே மாதிரி N of universal set is equal to N of A plus N of A dash or N of B plus N of B dash. எந்த செட்டை வேணாலும் எடுத்துக்கோங்க, அதோட காம்ப்ளிமெண்ட்டையும் சேர்த்து ஆட் பண்ணோம்னா n of universal set கிடைச்சிரும். So n of universal set is equal to n of B plus n of B dash அப்படிங்கிற சூத்திரத்தை நம்ம பயன்படுத்துறோம். N of B 40, N of B dash அது 25 கொடுக்கப்பட்டிருக்கு. N of universal set 40 plus 25 65. So n of A intersection B 15 மற்றும் n of U 65.
இரண்டாவது வினா. Universal set is a set of element x. இங்கே x belongs to natural number, அதாவது இயல் எண், x less than or equal to 10. X என்பது 10 மற்றும் அதற்கு குறைவான எண். A is a set of elements 2, 3, 4, 8 மற்றும் 10 மற்றும் B is a set of elements 1, 2, 5, 8 மற்றும் 10 எனில் n of A union B is equal to n of A plus n of B minus n of A intersection B என்பதை சரிபார்க்க. வினாவை புரிதல், மதிப்புகளை குறித்தல், சூத்திரம் எழுதுதல், மதிப்புகளை பிரதியிடுதல், விடை பகர்தல். இப்ப யூனிவர்சல் செட்ல எத்தனை இருக்குன்னு நம்ம பார்க்கணும். X belongs to natural number, இயல் எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. 10 மற்றும் அதற்கு குறைவான எண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப யூனிவர்சல் செட்ல 1ல இருந்து 10 வரைக்கும் வந்துடும். ஸோ யூனிவர்சல் செட் அப்படிங்கிறது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 மற்றும் 10 ஆகிய உறுப்புகளை உள்ளடக்கிய ஒரு கணம். அப்ப இங்க n of U என்ன? 10. Aல எத்தனை உறுப்புகள் இருக்கு? N of A 5, N of B 5. இப்ப n of U தெரியும், n of A தெரியும், n of B தெரியும். சோ A union B கண்டுபிடிக்கிறோம். கணம் A கணம் B ரெண்டையும் சேர்ப்பு செய்யறோம். பொதுவான உறுப்புகளா இருக்கிற 2, 8, 10 ஒரு தடவையும் மீதமுள்ள உறுப்புகளான 3, 4, 1, 5 அப்படியே இணைத்தும் எழுதுறோம். எழுதணும்னா A union B is a set of elements 1, 2, 3, 4, 5, 8 மற்றும் 10 அப்படின்னு கிடைக்கும். இதுல மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்கு? 7 உறுப்புகள் இருக்கு. N of A union B என்ன? 7. A intersection B கண்டுபிடிங்க. ஏக்கும் பிக்கும் பொதுவான உறுப்புகள் எழுதுனா போதும். 2, 8, 10 இதுதான் பொதுவான உறுப்பு. அப்ப A intersection B ல எத்தனை உறுப்புகள் இருக்கு? 3 உறுப்புகள் இருக்கு. இப்ப சரிபார்க்க வேண்டியது என்ன? N of A union B equal to n of A plus n of B minus n of A intersection B. LHSல n of A union B 7 இருக்கு. RHSல n of A க்கு 5, n of B க்கு 5, n of A intersection B க்கு 3. RHS side simplify பண்ணுங்க. 5 + 5 10, 10 - 3 7. ஸோ ரெண்டு பக்கமும் 7 7ன்னு பேலன்ஸ் ஆயிடுச்சா? LHSும் RHSும் ஈக்குவலா இருக்கா? இருக்கு. N of A union B is equal to n of A plus n of B minus n of A intersection B என்பது சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?